ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? நீண்ட இடைவெளி பிறகு இன்றைக்கு ஒரு வீடியோ போடுவோம் என்று என் சிஸ்டரோட Birthday செலிப்ரேஷனை தான் இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்கள். இது எனக்கு எடிட் பண்ணி போடுறதுக்கு இவ்வளோ நாள் எடுத்திருக்குது. இது உண்மையாக டிசம்பர், எண்ட் ஆஃப் டிசம்பர் நடந்த ஒரு ஃபங்க்ஷன் செலிப்ரேஷன். இன்றைய தான் நான் இந்த காணொலியை எடிட் பண்ணி போடுறேன். இதை போடுறதா விடுறதாண்டு நிறைய மனக்குழப்பங்கள் எல்லாருக்கும். ஃபேமிலியாக இருந்தால் எல்லாருக்கும் வந்து வீடியோவில் நாங்கள் யூடியூப்பில் போடுறது பிடிக்காது தானே. ஆனாலும் எனக்குள்ள ஒரு ஆதங்கம், இந்த அவாட ஸ்பெஷல் டே 60வது Birthday இந்த யூடியூப்பில் நான் இதை போட்டு வச்சுருக்கோணுன்றதுக்காக இந்த வீடியோவை நான் எடிட் பண்ணி போடுறேன். அதை நீங்களும் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க மக்களே. எனக்கு என் சிஸ்டர் வந்து ஒரு ரைட் ஹேண்ட் என்று சொல்லலாம். என் வாழ்க்கையில் வார மேடு பள்ளங்கள் எல்லாத்தோடையும் அவ என்னோட வாழ்ந்து நிறைய சப்போர்ட் எனக்கு தந்திருக்கிறா. அந்த விஷயத்தில் நான் இந்த Birthday அவார்டு 60வது Birthday கொண்டாடணுமெண்டு தான் இந்த Birthday celebration செய்கிறேன் மக்கள். இது ஒரு நினைவாக இருக்கட்டுமெண்டு, இது ஒரு சர்ப்ரைஸாக செய்யணுமென்றதால் நான் எங்களோட வீட்டிலேருந்து இந்த சிஸ்டர் வீட்டுக்கு, மற்ற சிஸ்டர் வீட்டுக்கு கூட்டி வந்து போய்த்தான் இந்த செலிப்ரேஷனை செய்த நான். ரெண்டாலும் அவாக்கு கடைசியாக கொஞ்சம் விளங்கிட்டுது நாங்கள் செய்ய போகிறோம்ன்றது. அது அந்த சர்ப்ரைஸுன்றது உண்மையாக சரியான கஷ்டம். ஒரு ஃபேமிலிக்குள்ளே இருக்கைக்கியே ஒரு ஃபங்க்ஷனை சர்ப்ரைஸ் பண்ணி செய்கிறன்றது நிறைய கஷ்டங்கள். போய் ஒவ்வொன்றும் வேண்டிக்க கொள்ளிக்க அவைகளுக்கு அது விளங்கிடும். அப்படி இருந்தும் ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்களோட ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே எங்களோட ஃபஸ்ட் ஒரு கசின்ஸோட இதை நடத்தி முடித்த நாங்கள் மக்களே. ஒருத்தருக்கும் அவுட் ஆஃப் the வே ஃப்ரெண்ட்ஸோ யாருக்கும் நான் இன்வைட் பண்ணில்லை. அந்த காணொலியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதில் வந்து அவாக்கு வெரி சர்ப்ரைஸாக இருந்தது நாங்கள் இப்படி ஒரு கெதரிங் வச்சு செய்தது. இதை என் யூடியூப் வியூவர்ஸும் பார்க்கணுமெண்டு எல்லாத்தையும் போடுறேன் நான். இதே இந்த என் வீட்டிலே ஒரு சகோதரி இருக்கிக்க வாண்டியே நான் போடாமல் இருக்கணுமென்ற ஒரு மன என்ன சொல்கிறது, ஒரு மன வலிமையோடு நான் இதை போடுறேன். பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் அது இந்த காணொலியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இது எப்போ நான் திருப்பி பார்க்கல, எனக்கு இந்த அவாக்கு செய்தது ஞாபகத்துக்கு வரும். அது ஒரு மெமோரிஸாக இருக்கட்டும் தான் இந்த யூடியூப்பில் நான் போட்டிருக்கிறேன் மக்களே. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா எனக்கு லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கோ. சகோதரங்களோட வலிமை வந்து உண்மையை எவ்வளவோ எங்களுக்கு பூஸ்ட் பண்ணும். சில நேரங்களில் நாங்களும் 4 சகோதரத்தோடு பிறந்தது. ஆனால் 5 விரலும் ஒன்றில்லைத்தானே, சில பேர் சில மாதிரி இருப்பீனம். எல்லாத்தையும் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக குடும்பமாக நாங்கள் அதை தொடர்ந்தும் வழி நடத்தி கடைசி வரைக்கும் நாங்கள் வாழணும். அதுதான் எங்களோட தாய் தகப்பனுக்கு நாங்கள் கொடுக்குற ஒரு பிளஸ்ஸிங்காக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். இதில் நீங்கள் இப்போ பார்க்குறது என் குடும்பம், என் பிள்ளைகள், அதோட என் சிஸ்டரும் நிற்கிறா. இதுதான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது. இப்படி அன்றைய நாள் நல்ல நிறைவை என் சகோதரிக்கு நான் செய்தது ஏதோ என்னால் இயலுமான அளவு அவ ஹாப்பி பண்ணி செய்த நான். அதோட சில பிக்சர்ஸை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க மக்களே. இதில் இந்த ஃபர்ஸ்ட் கசின்ஸ், இந்த பிள்ளைகள், நீசஸ் அது நிற்கிறீனம் பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி. மற்றது இது வந்து எந்த பிள்ளைகளும் மற்ற எந்த சிஸ்டருங்களோட பிள்ளைகள் நிற்கிறீனம். அதோட எந்த நீசஸும் இதில் நிற்கிறீனம் மக்களே. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். நீங்களும் இந்த காணொளியை பார்த்து எனக்கு நல்ல ஃபீட்பேக் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். மிச்ச காணொளியை நீங்கள் தொடர்ந்து பாருங்கோ. பின்னுக்கு நான் அட்டாச் பண்ணி இருக்கிறேன், அதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கோ. சாப்பாடுகள் பரிமாறுறது கொள்வது, சும்மா கெதை பண்ணி டாக் பண்ணுறது, அதுகளையும் நான் ஒரு இதை கிளிப்ஸை போட்டிருக்கிறேன் மக்களே. வேறு என்ன, இதை பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக்கை தட்டிட்டு போங்க மக்களே. இது இந்த யூடியூப்பில் இருக்கணுன்றதுக்காக நான் இதை எடிட் பண்ணி இன்றைக்கு தான் எனக்கு போட சான்ஸ் கிடைச்சிது. பாய் மக்களே. எனக்கு நல்ல ஃபீட்பேக் கொடுப்பீங்கன்னு நம்பி நான் இந்த காணொலியிலேருந்து விடப்படுறேன். பாய். யூடியூப்பில். Oh, hi Babu. Cooking.
Because my Americans here.
Yeah. எல்லாம்.
For coming and decoration everything. Thanks so much. Yeah. Hi, Adara. Thanks for coming, Adara.
எல்லாம் போமரில் இருக்குது. என்ன சாப்பாடு? ஆட்டிறைச்சி, மற்றது புட்டு.
All the YouTube bloggers bring up their phones, man. All the bloggers bring up their phones.
இது சிக்கன் கறி.
I already put it in Scarborough, I got to go to I'm not famous, I'm கூப்பிடுறேன்.
இது சிக்கன் தான்.
And then she puts the music in between. It all adds up.
Thank you ஷேரங்கா, உங்களோட மஃபினுக்கு.
You know how hard job when you have your friends from Scarborough messaging you, and the wife
White pasta, chicken, இது வந்து Puttu.
Screenshot they sent to me on the WhatsApp. Circle it, like, look, your mom posted it today.
மற்றது இது வெஜ்ஜி கட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறீங்க.
My moms are posting.
சுத்தி எடுங்க, வீடியோ எடுக்கிறீங்க.
சாப்பிட்டீங்களா?
படம் எடுக்கணும். Okay, okay.
அந்த புட்டு
வளர்ந்துட்டாங்க நல்லா.
Okay. வர இல்லையா? நான் சாப்பிட போறேன்.
இப்படித்தான் விருப்பமா? எத்தனை சாப்பாடு இருக்கு?
கொஞ்சம் ஃபுட் சலட் வைக்கல.
கடைசியா தானே ஃபுட் சலட், இப்ப இல்ல தானே, டெசர்ட் தானே.
Yeah, but you can't go again.
Yeah, yes, we can if we think it
Yeah, you go another round. Yeah, that's what I'm saying.
But we already know that he is the imposter.